நிதானமாக சிந்தியுங்கள். நல்ல மனிதர்கள் வேண்டும் என்றால் என்ன வேணும்? நான் சொல்லுவதை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். எனக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை, நாங்கள் விட்டு விட்டு போக இருக்கின்ற குழந்தைகளுக்கும் தேவை. உலகத்தில் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய, எனக்கும் உங்களுக்கும் சகோதரிகளே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள், நிஅமத்துகள், அருள்கள் அனைத்தும் எது வரைக்கும் என்றால் மௌத்து வரைக்கும் தான். மௌத்தோட முடிஞ்சு அதனுடைய ஓனர்ஷிப் டிரான்ஸ்பர் ஆகிவிடும், அதனுடைய ஓனர்ஷிப் இல்லாமல் போய்விடும். இதை புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றத. ஏண்ட வீடு அது என்னுடைய வீடு அல்ல, ஏண்ட கடை என்னுடைய கடை அல்ல, ஏண்ட வாகனம் அது என்னுடைய வாகனம் அல்ல. எனக்கு மௌத்து வந்து விட்டால் எதுவுமே என்னுடையதல்ல, என்னுடைய திருநாமம் அங்கிருந்து எடுக்கப்பட்டு விடும். அதனாலதான் இன்றைக்கு கூட ஒரு சகோதரர் கேட்டாரு, என் வாப்பா என் தாய் விரும்புகிறாள், அவ அவருடைய மௌத்துக்கு முன்னாலேயே அவருடைய சொத்துக்களை எல்லாம் குழந்தைகளுக்கு பங்கிட்டு கொடுப்பதற்கு லாஸ்ட் will last will வசியத்து செய்ய விரும்புகிறாள். எப்படி இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமாக பிரித்து அவருடைய ஜீவிய காலத்திலேயே அதை பிரித்து கொடுக்க விரும்புகிறாள். ஆனால் கொடுக்க மாட்டால் மௌத்துக்கு பிறகு நீங்கள் பிரித்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் லாஸ்ட் will எழுத போறார். இப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், அந்த கேள்வி கேட்ட சகோதரர்கிட்ட சொன்னேன், நண்பர்கிட்ட சொன்னேன், சகோதரா, உம்ம மௌத்தாகிவிட்டால் அது அவட சொத்தல்ல. அவன் மௌத்தானதுக்கு பிறகு அந்த சொத்தை நிர்வகிப்பதற்குரிய அதிகாரம் அவருக்கு இல்லை. செய்வதாக இருந்தால் மௌத்துக்கு முந்தி செய்யுங்கோ. ஏன் மௌத்துக்கு முந்தி உங்களுக்கு டெம்பரரியாக தற்காலிகமாக அதனுடைய உடைமைகள் தரப்பட்டிருக்கிறது. அது உங்களோட சொத்து இதுவரைக்கும், அது வரைக்கும் உங்களுக்கு அதில் நிர்வாகம் செய்து கொள்ள முடியும். மௌத்தாகிவிட்டால் அது உங்களுடைய சொத்தல்ல, அதுல நிர்வாகம் உங்களுக்கு செய்ய முடியாது. அப்படி நிர்வாகம் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு அனுமதி மட்டும் தந்திருக்கிறான். குடும்பம் அல்லாதவர்களுக்கு வேணும் என்றிருந்தால் உங்களுடைய உடைமைகளில் சொத்துக்களில் மூன்றில் ஒன்றை மாத்திரம் வசியத்தாக செய்துவிட்டு போகலாம் என்பது ஒரு சட்டம். அதை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய உடைமைகள் அனைத்தும் என்னுடையதல்ல. உயிர் பிரிந்து விட்டால் அது வேறொத்தண்ட மாறிவிடும். ஆனால் ஒரு சில உடைமைகளை தவிர, ஒரு சில உடைமைகளை தவிர அதுல ஒன்று என்ன தெரியுமா? குழந்தைகள். அதுல ஒன்று என்ன? குழந்தைகள். மௌத்துக்கு பிறகு என்னுடைய குழந்தை தான். ஏண்ட பேர் அழிக்கப்பட மாட்டாது. ஏண்ட பேர் அந்த புள்ளைய பேருக்கு பின்னால் இருக்கத்தான் செய்யும். நான் ஒரு கிராண்ட் ஃபாதராக ஆனாலும் அந்த புறக்க இருக்கிற கிராண்ட் சன்னுடைய பேருக்கு பிறகு கிராண்ட் ஃபாதருடைய பேர் ஏண்ட பேர் இருக்கத்தான் செய்யும்.
என் வீட்டினுடைய ஓனர்ஷிப் மாறிவிடும், வாகனத்துடைய ஓனர்ஷிப் மாறிவிடும், குழந்தைகளுடைய ஓனர்ஷிப் மாறாது. இந்த சபையில் இருக்கிற எத்தனையோ பேர் அவர்கள் வயிற்றில் இருக்கும் பொழுது, தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே தகப்பனார் வபாத்தாகிவிட்டார். வாப்பவ காணவே இல்லை. உலகத்தை கண்டதற்கு பிறகு, உலகத்தை கண்டிருந்து பார்த்த நாள் தொட்டு அவர்கள் வாப்பவ காணவே இல்லை. ஆனாலும் அவர்களுடைய பர்த் சர்டிபிகேட்ல இருக்கும் இன்னாருடைய மகன் என்பதாகத்தான். இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகள், ஏண்ட சொத்து, என்னுடைய உடைமைகள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என்ற மௌத்துக்கு பிறகும் என்னுடைய பெயரை இந்த உலகத்தில் வாழ வைக்க இருப்பவர்கள் என்னுடைய குழந்தைகள். என்னுடைய பெயருக்கு பின்னால் நல்லவைகளை சொல்ல, என் பெயரை வாழ வைப்பவர்களுடைய குழந்தைகள். மறந்து விடாதீர்கள். நான் மன உறுதியோட சொல்லுகிறேன். என் பேர் வாழ வேண்டுமா? என்னுடைய குழந்தைகளை கொண்டு என்னுடைய பேரை வாழ வைக்கலாம். அதற்குரிய வழிமுறைகளை இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட குழந்தைகளை வாழ வைக்க வேண்டும் என்றிருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் எனக்குள்ள தலையங்கம். அதுக்கு ரெண்டு விடயம் கட்டாயம் வேணும். நான் விளங்கிக் கொள்ள சொல்லுகிறேன். நீங்க ஒரு பத்து தட்டு, பதினஞ்சு தட்டு, இருபது தட்டு ஒரு பில்டிங் கட்ட போறீங்க. உங்கள்கிட்ட கட்டுறதுக்கு வசதி இருக்குது. ஒரு வித்தியாசமான பில்டிங், எல்லாரும் பார்த்து பேசப்பட இருக்கின்ற ஒரு கட்டிடம், ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு பெரிய ஒரு மால், ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் எல்லாம் வரப்போகுது. அதுக்கு மேல ஹெலிபேட், ஹெலிகாப்டர் இறங்குறதுக்குரிய வசதியும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்டிடம் கட்ட போறீங்க. இந்த கட்டிடத்தை கட்டுறதுக்கு சல்லி இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா நீங்க முதலாவது பார்க்க வேண்டியது இடம். எந்த இடத்தில் கட்ட போறீங்க? அந்த இடத்தை நீங்கள் சாயில் டெஸ்ட் பண்ண வேண்டும். இந்த இடத்தில் இந்த கட்டுமானம் கட்ட முடியுமா? சாயில் டெஸ்ட், சாயில் டெஸ்ட் பண்ண வேண்டும். அந்த இடத்தினுடைய காத்து, வின்ஸ், அதனுடைய காத்தை நீங்கள் அளக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜி, இன்றைக்கு இருக்கிற அறிவு, அறி அறிவு இந்த அறிவு, இந்த விஞ்ஞான உலகத்தில் அதற்குரிய எத்தனையோ வகையான டெஸ்ட்.